வணக்கம் தோழர்களே. பீகார்ல சும்மா வேற லெவலுக்கு மக்கள் எமர்ஜ் ஆகி ஒருங்கிணைந்து கடும் கோபத்தோட நிக்கிறாங்க. பீகார் மக்கள் மிகப்பெரிய தாக்கத்தை இந்தியாவிற்கே ஏற்படுத்துற அளவுக்கான கோபத்துல இருக்கிறாங்க. நேற்று உள்துறை அமைச்சரை விரட்டி விரட்டி வெளுத்திருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மோடி வர தெரிஞ்சா நான் ஏங்க வரப்போறேன் அப்படின்னு கடுப்பா பேசிட்டு போயிருக்கிறாங்க ஒரு பெண்ணு. இன்னும் உள்ளூர் தொலைக்காட்சிகளும் யூடியூப்ஸும் சேர்ந்து இந்த ஓட்டு திருட்டை அம்பலப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு வேற லெவல்ல அம்பலப்படுத்திருக்காங்க உள்ளூர் தொலைக்காட்சிகள். நேரடியா களத்துக்கே போய் ஆய்வு செஞ்சிருக்கிறாங்க. ஆக மொத்தம் நிதிஷ்குமாரும் மோடி கும்பலும் கதறிட்டு இருக்கிறாங்க பீகார்ல. என்ன நடந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரியுங்க, பீகார்ல ஓட்டு திருட்ட உச்சபட்சமா நடத்திருக்கு இந்த கும்பல். சிறப்பாக நாங்க வந்து வாக்காளர் பட்டியலை சரி செய்கிறோம் என்கிற பேர்ல உள்ள இறங்கி அறுபத்தஞ்சு லட்சம் மக்களை ஓட்டற்றவர்களா மாத்தி விட்டாங்க. உயிரோட இருக்கிறவங்க எல்லாம் செத்து போனாங்கன்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் பார்த்து மக்கள் கோவப்பட்டு கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் ராகுல் காந்தி. மோடி செய்த ஓட்டு திருட்ட ஒரு ஊர்ல இருந்து எடுத்து போட போட அடுத்தடுத்த ஊர்கள்ல அது பரவி கடைசியில எங்க வந்து நிக்குது? பீகாரினுடைய எலெக்ஷனுக்கு முன்னாடியே மோடியை முடிச்சு விடுற இடத்துல நிக்குது. அதுலயும் இப்போ பீகார்ல வாக்கு அதிகார யாத்ரா நடத்திக்கிட்டு இருக்காரு ராகுல். வாக்கு அதிகாரத்தை பெறுகிற யாத்திரையை நடத்திட்டு இருக்காரு. மக்கள் லட்சக்கணக்கில் குவிஞ்சிட்டு இருக்காங்க. சின்ன கிராமங்கள்ல கூட ஆயிரக்கணக்கான மக்கள் திரள்றாங்க. ராகுல் காந்தியை பாக்குறதுக்கே ஒரு கூட்டம் திரளுதுன்னு வச்சுக்கோங்களேன். பல வேடிக்கையான சம்பவங்கள் நடந்திருக்கு. ஒண்ணுன்னா சொல்றேன், நீங்க வாக்காளர்கள் நிறைய பேரு விடுபட்டு போனாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அறுபத்தஞ்சு லட்சம் பேரு. அதுல வீட்டு வீட்டுக்கு போறாங்களா? ஒரு பத்திரிகைக்காரரு ஒருத்தர் வீட்டுக்கு போறாரு. சந்தன் பாஸ்வான் சந்தன் பாஸ்வான் கூப்பிட்டுக்கிட்டே போறாரு. போய் பார்த்தா ஒரு ஒரு தம்பி வந்து நிக்கிறாரு, இருபத்தெட்டு வயசு. என்ன வந்து சொல்லுங்க சார் அப்படின்னு. எப்படின்னா இப்ப உயிரோடு இருக்க அப்படின்னு கேக்குறாரு. சார் அப்படின்ட்டு, இல்ல இதை செக் பண்ணதான் வந்தோம், உயிரோட தானே இருக்கீங்களா? ஆமா, நாங்க உயிரோட தான் இருக்கோம். எங்ககிட்ட எல்லா சர்டிபிகேட்டையும் பார்த்தாங்க, எங்ககிட்ட இருக்கிற எல்லா ஆதாரத்தையும் காமிச்சோம், எல்லாத்தையும் குறிச்சுக்கிட்டாங்க, கையெழுத்து வாங்கினாங்க, கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டு போய் தான் எங்களை ஓட்டு இல்லாம ஆக்கிட்டாங்க. என்ன மட்டும் இல்ல, எனக்கு, எங்க அப்பாவுக்கு, எங்க அண்ணனுக்கு, எங்க சொந்தக்காரங்களுக்கு ஒரு பெரிய ஊரே இருக்கு ஓட்டு இல்லாம. அப்ப நேரடியா போயும் நேரடியா மக்கள் இருக்காங்கன்னு தெரிஞ்சும் இவங்கெல்லாம் ஊரை விட்டு போயிட்டாங்க அல்லது செத்து போயிட்டாங்க அப்படின்னு ஒரு பொய் தகவலை தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கு அப்படின்னா இது எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை பாருங்க.
चंदन पासवान जी बताए, हम तो चेक कर रहे थे कि जिंदा हो कि मुर्दा हो, है नहीं, हम चेक कर रहे थे अभी जिंदा हो ना।
जी बताइए। जी सर बोलिए। नहीं जिंदा सर, जिंदा सर। आओ आप चेक कर रहे थे फिर। हाँ जीवित है।
लिस्ट में चल बसे, चुनाव आयोग की लिस्ट में चल बसे। अब ये तो चल बसे तो इनको हम तो स्वर्गीय मनोज चौधरी बोलेंगे, हैं?
स्वर्गीय मनोज चौधरी जी, आपका नाम जुड़ेगा, ये सब लोग लगे हुए हैं। चुनाव आयोग भी सुने कि आप अभी स्वर्गीय नहीं हुए हैं।
பாத்தீங்கல்ல, என்ன மோசங்க இது. இது பரவாயில்லைங்க. பீகார்ல ஹத்திகார் அப்படின்ற ஒரு பகுதியில எண்பத்தி ரெண்டாம் நம்பர் வீட்டுல நூத்தி தொண்ணூத்தி ஏழு பேர் இருக்காங்களாம். நூத்தி தொண்ணூத்தி ஏழு பேர் ஒரு வீட்டுல இருந்திருக்கிறாங்க. எண்பத்தி ரெண்டாம் நம்பர் வீட்டுல உள்ள போய் பார்த்தாதான் தெரியுது, அந்த வீடு இருபது ஆண்டுகளாக பூட்டப்பட்டிருக்கு, அங்க யாருமே குடியில்லை அப்படின்னு தெரியுது. அது குடியிருக்கிற வீட்டுக்கு போறாங்க, ஃபார்மை ஃபில்அப் பண்றாங்க, வாங்குறாங்க, செத்துட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனா ஆளே இல்லாத வீட்டை வச்சுக்கிட்டு நூத்தி எண்பத்தி ஏழு பேர் ஒரே வீட்டுல குடியிருக்காங்கன்னு சொல்றாங்க. அந்த வீடை பாருங்களேன், இந்த வீட்டுலதான் இருபது வருஷமா ஆள் இல்லாத வீட்டுல நூத்தி தொண்ணூத்தி ஏழு பேர் இருக்காங்கன்னு சொல்றது இருக்குல்ல, இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளவு பெரிய உருட்டு வேலை, எவ்வளவு பெரிய பொய் வேலை இந்த மோடி கும்பல் செஞ்சிருக்குன்னு பாருங்க. இதுக்கு இடையில இன்ஸ்டாவில வைரலான ஒரு வீடியோங்க. ஒரு கார், ஒரு பஸ் போயிட்டு இருக்கு. அந்த பஸ்ல ஒரு நாற்பது ஐம்பது பேர் உட்கார்ந்து போயிட்டு இருக்கிறாங்க, கோஷம் போட்டுட்டே போறாங்க. அந்த பஸ்ல கோஷம் போட்டுட்டே போறாங்க. என்ன கோஷம் தெரியுமா? ஓட்டு திருடன் மோடி, மோடி ஒரு ஓட்டு திருடன், மோடியே அரசியலை விட்டு இறங்கு, அடுத்து வந்து அரியணை ஏற்ற வேண்டியது ராகுலை அப்படின்னு பல கோஷங்களை போட்டுக்கிட்டே போறாங்க. போட்டுட்டு போனா பஸ்ஸ ஓட்டிட்டு போறாருல, ஏதோ ஒரு பஸ்ஸை வாடகைக்கு எடுத்துட்டு போறாங்கன்னு கூட வச்சுக்கலாம், அல்லது ஒரு பொது பேருந்துல போறாங்கன்னு கூட வச்சுக்கலாம். ஆனா வாடகைக்கு எடுத்துட்டோ பொது பேருந்துலோ போற மக்கள் கோஷம் போடுறாங்க. ஆனா டிரைவரும் சேர்ந்து கோஷம் போடுறாரு. அதான் இங்க வேடிக்கை. டிரைவரும் ஓட்டுறதுக்காக வந்திருப்பாரு, அவர் வேலையை அவர் பார்க்க வேண்டியதானே. ஆனா அவரு என்ன கோஷம் போறாரு? ஓட்டு சோரி மோடி, மோடி ஒரு ஓட்டு திருடன் அப்படின்னு அவரும் கோஷம் போட்டே போறாரு. பாருங்களேன். அதோட பெண்கள் கூட்டமா ஒரு இடத்துல நிக்கிறாங்க. வருகைக்காக, யாருடைய வருகைக்காகவும் பெண்கள் போயிருக்கிறாங்க, கூட்டமா நிக்கிறாங்க. நிறைய பெண்கள் கலைஞ்சு வந்துகிட்டே இருக்கிறாங்க. கூட்டமே முடியல, கலைஞ்சு போயிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகைக்காரங்க போய் கேக்குறாங்க, என்னங்க கிளம்பிட்டீங்க அப்படின்னு. ஏங்க இந்த ஒரு நரேந்திர மோடி வர்றாருன்னு சொல்றாங்க, அதனால போயிட்டு இருக்கோம் அப்படின்றாங்க. ஏங்க நரேந்திர மோடி வர்றதா சொன்னாதான் நாங்க வந்திருக்கவே மாட்டோமே, எங்களுக்கு என்ன வேலை இருக்கு அப்படின்னு கேட்டு போறாங்க. அந்த பொண்ணு நெருக்கி முப்பத்தி ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்ட பெண்களை தான் அங்க காலி பண்ணிருக்காங்க ஓட்டற்றவர்களா.
இது அரசாங்கம் கொடுக்கிற கணக்குப்படி சொல்றேன், ஒரிஜினல் கணக்கு எவ்வளவா இருக்கும்னு நமக்கு தெரியாது. அதனால இந்த பெண்கள் என்ன சொல்றாங்க, நரேந்திர மோடி வரான்னு தெரிஞ்ச நாங்க எங்க வர போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா கிராஸ் பண்ணி போறாங்க. பாருங்க.
यहाँ पे क्या था?
आज ललेंद्र मोदी आए थे।
तो आपको नहीं पता था?
पता ही नहीं था ना, तो आबो नहीं करते।
आपको पता होता कि नरेंद्र मोदी का रैली है, नहीं आते?
नहीं आते।
சோ இப்படி ஊரே கொந்தளிச்சு கொதிச்சு போயிருக்குங்க பீகார்ல. அதுல ஒரு தரமான சம்பவம் நடந்துச்சுன்னா ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மந்திரிகளை போட்டு புரட்டுனதுதான். அது உள்துறை அமைச்சர் மங்கள் பாண்டேன்னு ஒருத்தர், அவர் அந்த பக்கம் போறாரு, வண்டியெல்லாம் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க, இது பண்ணிருக்கிறாங்க. அந்த சைரனோட அப்படி போலீஸ் பாதுகாப்போட கான்வாயோட போயிட்டே இருக்காரு. போனா மக்கள் விரட்டி பின்னாடி ஓடுறாங்க, விரட்டி ஓடி அவர் அடிக்க போறாங்க. எவ்வளவு கோபம் இருக்கும். என்னையா பண்ணீங்க நீங்க? நம்ம ஊருக்காரங்களா இருந்து இந்த ஊர்ல இருந்துகிட்டு இந்த ஊர்ல பிறந்து இந்த ஊரை ஆட்சி பண்ணிக்கிட்டு எங்க ஓட்டெல்லாம் இல்லாமாக்கி எங்களை நடுத்தருல நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அதே கும்பலோட கைகோர்த்துக்கிட்டு வெக்கம் இல்லாம ஆட்சி நடத்திக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு மங்கள் பாண்டாவே விரட்டி விரட்டி வெளுக்க பார்த்துருக்குறாங்க. போலீஸ்காரங்க இந்த மக்கள் ஓடுறத பார்த்தா அவங்களுக்கு முன்னாடி போலீஸ்காரங்க ஓடி அதை தடுக்கிறதுக்கு ஓட பெண்கள் உட்பட அத்தனை பேர் விரட்டி ஓடி இருக்கிறாங்க. கையில கிடைச்சா பீஸ் பீஸ் ஆக்கி விட்டுருப்பாங்க. அவ்வளவு கோபம் இவங்களுக்கு இருக்கு. பாருங்களேன், பாத்தீங்களா? காரு பயங்கர ஸ்பீட்ல போயிட்டு இருக்கு, ஒரே அழுத்துதான், ஒன்னே பாரு ஓட்டம் அப்படின்ற மாதிரி ஓடிட்டு இருக்கு காரு. பின்னாடி விரட்டி மூச்சை கொடுத்து ஓடுறாங்கன்னா பாத்துக்க எந்த கொலவெறியா விரட்டிருப்பாங்கன்னு. ஆக மொத்தம் நிதிஷ்குமார் கும்பல் கையில கிடைச்ச சட்னி தான் அப்படின்றது உறுதியாயிருச்சு. ஒரு பக்கம் பாஜக இவர் ராகுல் காந்தியோடைய பேரணி தோல்வி அடைந்த பேரணி அப்படின்னு ஒரு நாளும் மக்கள் ஒற்றுமையாக நின்று இந்த அதிகாரத்தை லோக்கல்ல இருக்கிற பாஜக கூட்டணியை எதிர்க்கிறார்கள். கடுமையான ஒரு தேர்தலாக பாஜக கூட்டணிக்கு இந்த தேர்தல் மாறும். காரணம், மக்கள் விழித்துக் கொண்டார்கள்.